வணக்கம் மக்களை, தரமான விலை மலிவான விலையில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற ரகத்தில் புது புது மாடல்களில் இந்த ஆண்டு புது வரவாக பல பட்டாசுகள் வந்து குவிந்துள்ளது. இந்த ஆண்டு தீபாவளியை உங்கள் குடும்பத்துடன் ஆனந்தமாக மகிழ்ச்சியாகவும் கொண்டாட ஸ்ரீ தங்கேஸ்வரா பட்டாசுகளுடன் ஆனந்தமாக வெடித்து மகிழுங்கள். இந்த தீபாவளி உங்களுக்கு சிறப்பாக அமைய ஸ்ரீ தங்கேஸ்வரா பட்டாசுகளுடன் ஆனந்தமாக கொண்டாடுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ தங்கேஸ்வரா பட்டாசுகளின் இனிய தீபாவளி தின நல்வாழ்த்துக்கள். பட்டாசு வாங்க நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணால் போதும், உங்கள் வீடு தேடி வருங்க பட்டாசு.
Lakshmi Video Center.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. தந்தையிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, தந்தையில் கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மையிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம். பன்னிரு விழிகளில் மையிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவச்சமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம்.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது, தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது, பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது, பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, தங்ககிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு சொரம் பாடும் கிங்கிணி சலங்கை கட்டி, மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கிணி சலங்கை கட்டி, வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம், இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஒலிக்குது, தங்ககிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஒலிக்குது, தங்ககிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.